நாறும்பூநாதன் சார் சொல்லுவாங்க இல்லையா, சந்தானம் சொல்றது நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி உதயசங்கர் சாருக்கு வந்து கிடைத்த பால்ய காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் உடைய மிகச்சிறந்த நண்பர். இருவரும் கீரா ஐயாவும் அழகிரிசாமி எப்படி வந்து இரு நண்பர்களும் சிறந்த எழுத்தாளர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்றோமோ, அதுக்கடுத்து எனக்கு தெரிந்து இரு நண்பர்கள் ஒரே ஊர்ல இருந்து வந்து ஒன்னா படிச்சு ரெண்டு பேருமே எழுத்தாளர்களா இருந்து ஒருத்தர் வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் துணையா இருக்கிறது நாறும்பூநாதன் ஐயாவும் உதயசங்கர் ஐயாவும். அவரும் அப்படித்தான் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, சிறுகதைகள். அவர் கதை சொல்றது ரொம்ப அற்புதமா இருக்கும். அது அவங்க திருநெல்வேலி பாஷையில புறவை என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றது ரொம்பவே கேட்க அற்புதமா இருக்கும். இப்ப அவரு தன்னோட கருத்தை வந்து பகிர்ந்துக்க விரும்புறோம். நாறும்பூநாதன் ஐயா வாங்க, உங்க கருத்துக்கள் சொல்லுங்க.
வணக்கம். நான் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். உதயசங்கர் பேசுறா, எல்லா நண்பர்கள் குழந்தைகள் பேசுறாங்க, கதை சொல்றாங்கிறதெல்லாம் கொஞ்சம் தாமதமா வந்துட்டேன், மன்னிச்சுக்கணும். குழந்தைகள் கதை சொல்வதை கேட்க மிஸ் பண்ணிட்டேன். பொதுவாக எல்லோருக்கும் ஒரு கனவு தேசமாக அமெரிக்கா இருக்கிறது. ஆனால் அந்த அமெரிக்காவிலே குழந்தைகள் 3 வயது குழந்தைகள் கூட புத்தகத்தை தானே தேடி எடுப்பதற்காக அங்கே ரேக் வசதி எல்லாம் இருக்குது. அங்க வந்து குழந்தைகள் 3 வயது குழந்தைகள் கூட தனக்கான புத்தகங்களை தானே தேர்வு செய்யக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான நூலகங்கள். இங்கே ஒரு மீன் தொட்டிகள் இருக்கும். அவர்களுடைய அந்த நாற்காலிகள் மேஜைகள்லாம் ரொம்ப ஒரு நல்ல வர்ணங்கள் தீட்டி மிக்கி மவுஸ் எல்லாம் போட்டு இப்படியான வசீகரிக்கக்கூடிய நூலகங்களாக இன்றைக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல நூலகங்கள் இருக்கின்றன. அவங்க தனக்கு வேண்டிய புத்தகங்களை அவங்களே எடுத்துக்கிறாங்க, அவங்களே படிக்கிறாங்க. இன்னமும் வந்து வாசிப்பு பழக்கம் குழந்தையிலிருந்தே அங்கே இருக்கிறது. அது இல்லாம வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து நூலகத்துல கதை சொல்றாரு. இங்கே அப்படியான அமைப்பு இல்லை. சென்னை நூலகத்துல வந்து நூற்றாண்டு நூலகத்துல வந்து மிகச்சிறப்பான ஒரு நூலகம், சிங்கப்பூர் நூலகம் போல இருக்கிறது. அங்கே கூட அப்பப்போ நடக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதர அரசு நூலகங்கள்ல அப்படி நடப்பதற்கு நாம ஏற்பாடு செய்யணும். திருநெல்வேலியில அரசு அருங்காட்சியகத்துல குழந்தைகளுக்கெல்லாம் நான் கதை சொல்வேன். நிறைய குழந்தைகள் வரும். எல்கேஜில இருந்து 8ஆம் கிளாஸ் குழந்தைகள் வரைக்கும் நிறைய ஒரு தினம் வருவாங்க. அப்போ அவர்களோடு பேசும்போது அவர்களுக்கு கதை சொல்லும் போது அவங்களும் பதிலுக்கு கதை சொல்லுவாங்க. அப்படியான ஒரு அரசு நூலகங்கள்ல வாரம் ஒரு முறை கதை சொல்லணும். அப்படியான ஒரு ஏற்பாடு நம்ம உருவாக்குறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டோரி டெல்லிங்கிறது அவர்களுக்கு மத்தியில போய் குழந்தைகள் சொல்றது, இந்த கோமாளி மாதிரி வேஷம் போட்டு சொல்றது, எல்லாராலையும் கோமாளி மாதிரி போட முடியாட்டா கூட குறைந்தபட்சம் நூலகத்தையாவது அவர்களை காமிப்பது. திருநெல்வேலியில வந்து போட்டிகளுக்காக குழந்தைகள் வருவாங்க, +2 வரைக்கும் வருவாங்க. அரசு நூலகம்னு ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியாது சில பிள்ளைங்களுக்கு. அவர்களை உள்ள கூட்டு போய் அங்க ஒரு 2 லட்சம் 3 லட்சம் புஸ்தகங்கள் இருக்கு.
அதை பூரா இவ்வளவு புஸ்தகங்கள் இருக்கா, இதுக்கு பேர் லைப்ரரி, லைப்ரரிங்கிற வார்த்தையை தான் கேள்விப்பட்டிருக்காங்களே தவிர இவ்வளவு பெரிய நூலகம் இருக்கு என்பதே பல குழந்தைகளுக்கு தெரியாது. நூலகத்தை முதலில் காண்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி நம்ம காமிச்சா தான் வந்து அவர்களுக்கு வந்து ஓ இவ்வளவு புஸ்தகம் இருக்கா, பெரிய ஆட்களுக்கு குழந்தைகளுக்குன்னு உள்ள பக்கத்துக்கு காமிக்கலாம். ஒரு புஸ்தகத்தை எடுத்து ஒரு மணி நேரம் யாரா உங்களுக்கு வேண்டிய புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டு அதுக்கடுத்த ஒரு மணி நேரத்துல ஒருத்தரா கதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா குழந்தைகள் நிச்சயமாக கதை சொல்லக்கூடிய சூழல் உருவாகும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் அவர்களுக்கு மிக ஒரு நெருக்கடியை கொடுக்கறது, மன அழுத்தத்தை கொடுக்கறது. அதுல இருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும்னு சொன்னா இந்த மாதிரி நூலகங்கள்ல வந்து அவர்களை கூட்டு போய் அவர்களை கதை சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இதற்கு இதான தொடர் முயற்சிகள் உதயசங்கர் நிறைய நிறைய விஷயங்கள் சொன்னா, அப்போ ஜேனஸ் கொர்சாக்கை பற்றி, போலந்து கல்வியாளரை பற்றி கூட அவர் குறிப்பிட்டாரு. அவர் சொல்லும்போது சொல்வார், குழந்தைகள் தனது பெற்றோர்களை பார்த்தும் ஆசிரியர்களை பார்த்தும் பயப்படுவதை காட்டிலும் ஒரு மோசமான விஷயம் உலகத்தில் கிடையாது அப்படின்னு சொல்வார். என்ன, குழந்தைகளிடம் நம்பிக்கையை பெறுவதே உங்களுக்கான மிகச்சிறந்த விருது அப்படின்னு அவர் சொல்வார். அப்போ அவ்வளவு குழந்தைகளை வந்து அவர்கள் லெவலுக்கு நம்ம கீழே இறங்கி வந்து பேசினா அவங்க நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அவர்கள் கேள்விகளுக்கெல்லாம் நம்மால் நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது. அவ்வளவு அற்புதமான சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அந்த அந்த அவர்கள் அளவிலே நம்ம பேசும்போதுதான், ஏன்னா எப்போதுமே நம்ம ஆஷ் ஷீட் மாதிரி, அவங்களாம் 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மாதிரி, எதுக்கு எடுத்தாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சிறுவன் சிறுவன், உனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு நம்ம ஒதுக்குறோம். உலகத்திலே வந்து சிறியதை விட பெரியது மதிப்பு மிக்கது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அது தவறு. குழந்தைகள் வந்து சிறியவர்கள், நம்ம பெரியவர்கள், பெருசாக இருப்பதுதான் மதிப்பு மிக்கது அப்படிங்கிற கருத்தை உடைக்க வேண்டியிருக்கிறது. குழந்தைகள் நாளைய மனிதர்கள் அல்ல, இன்றைய மனிதர்கள். அவர்களுடைய உணர்வுகளை நாம் சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவிலே குழந்தை படைப்புகள் நிறைய வர வேண்டும். ஒரு காலத்திலே 380 படைப்பாளிகள் இருந்தார்கள். இப்பொழுது 50 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால இன்னும் நிறைய பேர் எழுத வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்காக நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.